முதல் தடவையா வீட்லயே இந்த குழம்பு மிளகாய் தூள் ரெடி பண்ண போறேன். அதுக்கு ஒரு வாரமா அந்த மிளகாயை நான் படுத்துற பாடு இருக்கே. வெயில் வந்தோடனே காய வைக்கிறது, ஈவினிங் ஆனா எடுக்க மறந்துடுறது, அது பனி பெஞ்சு லைட்டா பதத்து போயிடும். இப்படிதான் ரிப்பீட் மோட்ல போயிட்டு இருந்தது. இந்த ரெண்டு நாளா தீவிர கண்காணிப்புல வெயில நல்லா காய வச்சு எடுத்துட்டேன். சரி ஓகே, அரைக்கிறதுக்கான பக்குவம் வந்துருச்சு. இப்போ மிச்சம் இருக்க பொருள்லாம் வறுத்து எடுத்துக்கலாம்னு அதுக்கான வேலையை தான் பாத்துட்டு இருந்தேன். சமையலுக்கு மெயின் அந்த ஒரு குழம்பு மிளகாத்தூள் இல்லாம அஞ்சாறு மாசமா அந்தமானுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். வறுவல், சாம்பார், காரக்குழம்புல இருந்து கறி குழம்பு வரைக்கும் இந்த ஒரே மிளகாத்தூள் தான் எங்க அம்மா யூஸ் பண்ணுவாங்க. டேஸ்ட் செம சூப்பரா இருக்கும். எனக்கா அந்த தனித்தனியா மசாலா கலந்து செய்யறதுனால டேஸ்ட் சுத்தப்படல. அதனால எங்க அண்ணன் வரும்போது இந்த அரை கிலோ மிளகாத்தூள் செட்டு வாங்கி கொடுத்து விடுங்கம்மா, நானே இங்க ரெடி பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுதான் வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்க. இந்த மதுரையில இருக்கவங்களுக்கு தெரியும், சிம்மக்கல் இறங்கி கொஞ்சம் உள்ள போனோம்னா லைனா அந்த மளிகை கடை தான் இருக்கும். அண்ணே குழம்பு மிளகாத்தூளுக்கு அரை கிலோ இல்லைன்னா ஒரு கிலோ செட்டு கொடுங்கன்னா அவங்களே மெஷர்மெண்டோட அழகா பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்மளோட வேலை இந்த மாதிரி ரெடி பண்றது மட்டும்தான். ஒரு சிலர் வந்து அப்படியே காய வச்சு அரைச்சுக்குவாங்க, ஒரு சிலர் இந்த மாதிரி லைட்டா வறுத்து அரைச்சுக்குவாங்க. நான் இந்த மெத்தட்ல பண்ணியிருந்தேன். அந்த குழம்பு மிளகாத்தூள் அரைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு வாசம் வரும் பாருங்க, சொல்ல வார்த்தையே இல்லை. அவ்வளவுதான், பாய்.